ஃப்ரெண்ட்ஸ், S B I வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சினா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து தமிழ் மொழி வந்து உங்களுக்கு கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வந்து உங்களுக்கு வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கெலாம் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official short notice. So S B I பேங்க்லேருந்து பாருங்கள், சர்க்கிள் பேஸ்டு ஆஃபீஸருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஆல்ரெடி விட்டுருந்தாங்க. ஸோ அதுக்கு டேட் வந்து பாருங்கள் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இதுக்கான அந்த கோரிங்டம் கொடுத்துருக்காங்க. அதாவது லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஜூன் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா திரும்ப அப்ளை பண்ண வேணாம். ஸோ அப்ளை பண்ணாமல் இப்போ புதுசாக இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. தேர்ட்டி ஜூன் வரைக்கும் டைம் இருக்குது. ஆனால் நோட்டிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா பழைய டேட்டு தான் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்னு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஜூன் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். இதில் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி நைன் மேன்னு வந்து இருக்கும். ஆனால் வந்து இப்போ வந்து டேட் வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சினா வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேலே வந்து வேகன்சி இருக்குது. அதில் வந்து பாருங்கள் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் சர்க்கிள் வைஸாக கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம தமிழ்நாடு வந்து பாருங்கள் சென்னை சர்க்கிளில் வந்து வரும். அதனால் சென்னையில் தான் போஸ்டிங் இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். உங்களுக்கு எல்லா மாவட்டத்துலையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். ஆனால் சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் சென்னை வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து பாருங்கள் நூற்றி இருபது வேகன்சி வந்து ரெகுலரில் இருக்குது. ஸோ அதேமாதிரி பேக்லாக்கில் வந்து ஒரு முப்பத்தி ஒரு வேகன்சி இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம தமிழ்நாடு ரீஜனில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இதில் இருக்க போகுது. உங்கள் சொந்த மாவட்டத்திலே தான் வந்து இருக்க போகுது. ஸோ வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறீங்க, பாண்டிச்சேரியில் அப்ளை பண்ணுறீங்களா, தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிகிரி இதுக்கு வந்து எலிஜிபிள். ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum twenty one maximum thirty years வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்டியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. இதில் அந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து ஸோ ஒரு டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அது வந்து பாருங்கள் உங்களுக்கு கமர்ஷியல் பேங்க்கோ இல்லைனா ரீஜனல் ரூரல் பேங்க்கோ இந்த மாதிரி இதில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இதில் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஆன்லைன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஸ்க்ரீனிங் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நூற்றி அறுபது கொஸ்டின்ஸ் நூற்றி அறுபது மார்க் வந்து இருக்கும். ரெண்டு மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ட் டைப்பில் உங்களுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து லாங்குவேஜ் டெஸ்ட்டுன்னு ஒன்று சொல்லியிருக்காங்க பற்றில, லோக்கல் லாங்குவேஜுக்கான ப்ரொஃபஷன்ஸ் டெஸ்ட்டுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து யாருக்கு வந்து இருக்குன்னா, நீங்கள் டென்த்து டுவெல்த்தில் வந்து தமிழ் வந்து ஒரு பாடமாக எடுத்து படிக்காதவங்களுக்கு வந்து அந்த டெஸ்ட் வந்து இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து நம்ம படிச்சிருப்போம். ஸோ லோக்கல் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. டென்த்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடையாது. அது அதுக்கப்புறம் உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ எக்ஸாம் சென்டர் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து உங்களுக்கு பல்வேறு மாவட்டங்களில் வந்து இருக்கும். ஸோ இதில் சேலரி வந்து பாருங்கள், நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து இனிஷியலாகவே அறுபதாயிரம் எழுபதாயிரத்துக்கு மேலே சேலரியே வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசியாக இருந்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர உங்களுக்கு அவுட் அப்ளைல வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி ஸோ நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் எக்ஸாம் சென்டருமே நான் சொன்ன பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு பல்வேறு மாவட்டங்களில் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோயில் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் போய் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கிறத வந்து பாருங்கள், இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.